இல்லை, ட்ரெயின் ஆண்டுக்கிறேன்.
போயிருக்கா. 1:45 தான் ஸ்கூல் மேனேஜ்மெண்ட்ல இருந்து சொல்லியிருக்காங்க.
ட்ரெயினில்.
1:45 சொல்லி 2 மணிக்கு வீட்டுல இருந்து போய் தேடி இருக்காங்க.
வாங்க வாங்க.
எந்த ஒரு தகவலும் கிடையாது. மேனேஜ்மெண்ட் ஒரு காம்பவுண்டுக்குள்ள தான் ஸ்கூலு ஹாஸ்டலு எல்லாம் இருக்கு. அந்த மேனேஜ்மெண்ட் அந்த ஸ்கூலோட ஹெச்எம் ஹாஸ்டலுக்கு எனக்கும் சம்மந்தம் இல்லைன்ட்டாங்க. அப்புறம் எதுக்கு ஹாஸ்டலு ஸ்கூலு ஒன்னா இருக்குது? எதுக்கு அந்த 4 காம்பவுண்டுக்குள்ள ஹாஸ்டல் இருக்கு? இது வரைக்கும் நானும் நிறைய பிரைவேட் ஸ்கூல்ல, என் அக்கா எல்லாம் பிரைவேட் ஸ்கூல்ல படிச்சாங்க, கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சோம். எந்த இடத்துலயும் ஆடு வளர்க்குறது, கோழி வளர்க்குறது, எக்கச்சக்கமான பன்னி முயல் இதெல்லாம் வளர்க்குறது எங்கேயும் பார்க்கல. இதுக்கெல்லாம் ஒரே ஆளு இது எல்லாத்தையும் பாத்துக்கோரா? ஹாஸ்டல்ல போர்டிங்ல இருக்கிற பிள்ளைங்களெல்லாம் வேலை வாங்கினாங்க. ஏன் 5 மணிக்கு 11ஆவது வகுப்பு படிக்கிற பையனை எதுக்கு மோட்டர் போட அனுப்பணும்? எதுக்கு மோட்டர் போட அனுப்பணும்? என் தம்பி மோட்டர் போட அனுப்புறாங்க. அங்க ஏதாவது ஆச்சா? இல்ல இந்த போர்டிங்ல என் தம்பி காணோன்னு சொன்னப்போ ஃபாதர் ஜேசுமாணிக்கம் எதுக்கு அன்னைக்கே வேக வேகமா சென்னைக்கு போயிருக்கணும்? இத்தனை நாளா சென்னைக்கு போகாதவரே என் தம்பி இல்லைங்கிற அன்னைக்கு தான் சென்னைக்கு போகணுமா? காவல்துறை உங்களுக்கு சப்போர்ட் பண்றேன் சப்போர்ட் பண்றேன் நாங்க மழை போல நம்பணுங்க. என்ன பண்ணாங்கன்னே தெரியல. காவல்துறை நான் அங்க பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து இங்க ரயில்வே ஸ்டேஷன் வரதுக்குள்ள ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்கன்றாங்களே. இந்த 4 நாளா என்ன பண்ணாங்க? இந்த நான் ஒரு நிமிஷம் நின்று இருந்தா என்ன பண்ணிருப்பாங்க? இங்க வந்து ஒருத்தங்க வெளியே என்ன பிடிக்கிறாங்க, என்ன டச் பண்ணா உமன் ஹராஸ்மெண்ட்ல கேஸ் கொடுப்பேங்கிறேன். இத்தனைக்கும் அவங்க ஒரு ஜென்ஸ், அவங்க எப்படி என் மேல கைய வச்சிருக்கலாம்? இதை யாரும் கேட்க மாட்டேன்றாங்க. அதே அந்த ஜென்ஸ் அவங்க வீட்டு பையனுக்கும் அவங்க வீட்டு பொண்ணுக்கும் அந்த மாதிரி நடந்தா ஏத்திருப்பாங்களா? ஏன் தம்பி அவங்க வீட்டு பொண்ணையோ அவங்க வீட்டு பையனவோ ஏதோ பண்ணியிருந்தா ஏத்திருப்பாங்களா? என் தம்பி இது 100% இல்ல 5000% கொலைங்கிறது அப்பண்டமா எல்லாருக்கும் தெரியும்.
கோரிக்கை சொல்லுங்க.
கொலையவே ஐயா இருங்க, நான் என்ன சொல்லிடுறேன். கொலையவே எப்படி வந்து சூசைட்னு சொல்றீங்க? ஓ எஸ்பி சார் வந்து 2ஆம் தேதி பாத்திருக்காரு. 2ஆம் தேதி என்ன சொல்றாருன்னா, இது வந்து கண்டிப்பா வந்து இதுக்குள்ள எல்லாம் போயிருக்கு முடிஞ்சிருக்காது, ஏன்னா இது வந்து நல்லா பூட்டு போட்டிருக்காங்க, இதுக்குள்ள பையன் போறதுக்கு வாய்ப்பே இல்லைன்றாங்க. 3ஆம் தேதி என் தம்பி உடம்பு தான் கிடைச்சு செத்து போயிட்டாங்க மேடம். முன்னாடியே சொல்லியிருந்தா கூட நாங்க எங்கேயாவது கொண்டு போய் காப்பாத்திருப்போம். 3ஆம் தேதி உடல் கிடைச்சு. அப்ப எப்படி எஸ்பி சார் வந்து சூசைட்னு சொல்றாரு? 2ஆம் தேதி வந்து உள்ளவே போக முடியாதுன்னு எஸ்பி சாரு 3ஆம் தேதி சூசைட்னு எப்படி சொல்றாரு? யாருக்காக சொல்றாரு? யாரை காப்பாத்துறதுக்காக சொல்றாரு? உண்மையா சொல்லுங்க. காவல்துறை பொதுமக்களுக்காக இருக்கா இல்ல அந்த மேனேஜ்மெண்ட்ல கொலை பண்ண கொலைகாரங்களுக்காக இருக்கா? இப்ப வந்து என் தம்பிக்கு நான் மேடம் 1ஆம் தேதி கேஸ் கொடுத்தோம், மேனேஜ்மெண்ட்ல ஒரு ரிப்ளை இல்ல. போலீஸ்காரங்க வந்து இன்வெஸ்டிகேஷன் பண்றேன் இன்வெஸ்டிகேஷன் பண்றேன், நாங்க ஒண்ணுமே பண்ணல. 2ஆம் தேதி நைட்டு என் அப்பாவையும் அம்மாவையும் எதுக்கு ரூம்ல விட்டு அடைச்சிருக்கணும்? இதுக்கு பதில் சொல்லுங்க. என் அப்பாவையும் அம்மாவையும் எதுக்கு ரூம்ல விட்டு அடைச்சிங்க?
எந்த தப்பு இல்லாதவங்க, நேர்மையா இருக்கிறவங்க, உண்மையா செயல்படுறவங்க, என் தம்பி கேஸ் எடுத்து கரெக்டா பண்றேன்றவங்க எதுக்கு வந்து என் அப்பாவையும் என் அம்மாவையும் அடைச்சிருக்கணும்? 2ஆம் தேதி போயிட்டு எங்க அம்மா பாக்குறாங்க, என் அக்கா எல்லாம் பாக்குறாங்க. அதை வந்து அந்த கிணத்துக்கு மேல இருக்கிற மூடிய 4 பேர் சேர்ந்து, ஃபயர் ஆபீசர் 4 பேர் சேர்ந்து தூக்குனாங்க. வீடியோலே தெரியும். 4 பேர் சேர்ந்து தூக்குனதுக்கு அப்புறம் தான் தூக்க முடிஞ்சுச்சு. அப்புறம் தனி மனிதனா எப்படி தூக்கி இருப்பான்? மேடம், பப்ளிக் இருக்குது, மீடியா இருக்குது, நீங்க எதுக்கு என் மேல?
இருக்கட்டும்மா, எழு. தயவு செஞ்சு எழுங்க, தயவு செஞ்சு எழுங்க, எழு, எழுமா, தயவு செஞ்சு எழு, எழுமா.
ஐயா மேடம் இருங்க மேடம், என் அக்கா வராம இங்க இருந்து எதுவும் நடக்காது மேடம்.
உங்க அக்கா தான் கூப்பிட்டா சொல்றாங்க, எழு, எழுங்க, தயவு செஞ்சு சொல்றதை கேளுங்க.
என் அக்கா சொல்லிட்டுங்க மேடம், என் அக்கா எனக்கு போன் பண்ணிட்டுங்க மேடம். ஐயா உங்க கால்ல கூட விழுறேங்க, இங்க இருக்க எல்லார் கால்லையும் விழுறேன்.
இங்க பாரு, தேவையில்லாத இஷ்யூஸ் நீங்க பண்ணிருக்கீங்க.
என் நிலைமைய புரிஞ்சுக்க ஐயா.
இங்க பாருங்க, தயவு செஞ்சு சொல்றதை கேளுங்க.
உங்களுக்கும் பிள்ளைங்க இருப்பாங்க மேடம்.
முதல்ல எழுங்க. காலையில இருந்து ஏன் முதல்ல தயவு செஞ்சு எழு.
எல்லார் கால்லையும் விழுறேங்க மேடம். என் தம்பி இல்லைங்க மேடம், என் தம்பி இல்லைங்க மேடம்.
சரி எழுமா, எழு, எழு.
மேடம் உங்க கால்லையும் சேர்ந்து விழுறேங்க மேடம். என் தம்பி இல்லைங்க மேடம்.
பாரு, இங்க பாரு, தேவையில்லாத கிரியேட் பண்ணாத, எழுங்க.
என்ன மேடம்
மேடம் என்ன மேடம் அவங்க கிரியேட்டா பண்ண போறாங்க? கிரியேட் பண்றாங்க மாதிரி பேசுறீங்க. என்ன அவங்க உண்மை தானே மேடம் பேசுறாங்க? கிரியேட் எதுக்கு மேடம் பண்ண? ஒரு அதிகாரின்னு இப்ப காலை பிடிச்சி கேக்குறாங்க.
நீங்க
என்ன மேடம் நீங்க இப்படி பேசுறீங்க? அந்த பக்கம் பாதிக்கப்பட்ட பொண்ணு இவ்வளவு பேசுது, கிரியேட் பண்றாங்கன்னு பேசுறீங்க. நீங்க எல்லாமே அப்படிதான் இருப்பீங்களா?
கோஆபரேட் பண்ணுங்க. அவங்க எஸ்பி
என்ன மனசாட்சி இல்லாத பேசுறீங்க?
அவங்க ஏன் காலை
நீங்க ஒரு லேடிஸ் வந்துட்டு நீங்க மனசாட்சி இல்லாத பேசுறீங்க.
உங்க அக்கா எஸ்பி மேடம் ஏன் காலை பிடிச்சிட்டு நான் சொல்றேன், தயவு
பரமேஸ்வரி வேடா, அங்க அக்கா கிட்ட கிரியேட் எதுக்கு பண்ண போறாங்க சொல்லுங்க.
பேசிட்டு இருக்காங்க, எழுங்க.
சரி வா.
சொல்றாங்க, எழுங்க. முதல்ல
நான் தானே கூப்பிட்டேனே அவங்கள.
ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க.
நான் அதுக்குதான் பேசினேன். அவங்க அக்கா வர சொல்லுங்க.
இங்க இருக்கல என் குறைய தீர்க்கறதுக்கு வந்தீங்களா?
இல்ல அவங்களுக்கு ஒரு போன் பண்ணி
நீங்க சண்டை போட வந்தீங்களா?
நீ தான் கோஆபரேட் பண்ணா நீங்க
நாங்க சண்டை போட போறோம்.
மேடம், நீங்க கிரியேட் பண்றீங்க. ஒரு அம்மானா உங்க பிள்ளைக்கு நடந்தா உங்க நிலைமை இருக்கும்.
அங்கதான் நான் சாப்பிட்டு இறங்கி வரோம்.
அப்ப நீங்க கிரியேட் பண்ணிருப்பீங்களா?
ஓடியா இருக்கு.
நான் கிரியேட் பண்ண சொல்லல, என் காலை பிடிக்காதீங்கன்னு சொன்னேன்.
அப்ப ஏன்? ஆமா, அப்ப நீங்க அதை விடுங்க.
என் காலை பிடிச்சு கிரியேட் பண்ணாதீங்கன்னு சொன்னேன்.
மீடியா கிட்ட பேச விடுங்க.
எழுங்க.
அப்ப மீடியா கிட்ட பேச விடுங்க மேடம்.
நீங்க பேசுனா இருக்கீங்க காலையில இருந்து, எழுங்க, தயவு செஞ்சு எழுங்க,
பேசியிருந்த மட்டும் என்ன நடவடிக்கை எடுத்துட்டீங்க?
எழுங்க, தயவு செஞ்சு எழுங்க.
ஐயா ஒரு நிமிஷம் இருங்க ஐயா, ஒரு நிமிஷம் இருங்க ஐயா. பக்கத்துல கேளுங்க, என் பக்கத்துல கேளுங்க, என் பக்கத்துல கேளுங்க. சீல் வச்சாகணும். நிறைய ஃபார்மாலிட்டிஸ் தான். என்ன ஃபார்மாலிட்டிஸ்? ஒரே பையன் எங்க அப்பா 30 வருஷம் கழிச்சு அவன் பிறந்தவன். ராஜா மாதிரி பாத்துக்கிட்டோம். இந்த 11வது வந்து 15 வயசுல சாகிறதுக்கா போலீஸ்லாம் வராங்க பாருங்க லத்தியோட. என்ன அடிச்சு சாவடிச்சா கூட என் தம்பிக்கு ஒரு அவன் கொலைக்கிற நியாயம் தெரியாம போக முடியாது. ஃபாதர் நியாயம் தெரியாம போக முடியாது.
ஃபாதர் ஜேசுமாணிக்கத்தையும் இன்னும் இருக்க 4 ஃபாதரையும் அரெஸ்ட் பண்ணாம ஸ்கூலை இழுத்து மூடாம வரமாட்டோம். என் தம்பி எப்படி 2 நாளா கிணத்துல இருந்தான்னு சொல்றாங்களே, அந்த தண்ணி தான் இருக்க எல்லா பசங்களுக்கும் குடிக்கிறதுக்கு யூஸ் பண்றதுக்கெல்லாம் கொடுத்தாங்க. அப்ப இந்த மாதிரி எத்தனை பசங்களை கொலை பண்ணி போட்டிருப்பாங்க? இல்ல இதுக்கு வருங்காலத்துல 1500 பசங்க, ஒரு பையன் போயிட்டான், 1499 பசங்க இருக்காங்க. அந்த பசங்கள்ல இதுக்கு மேல யாருக்கும் நடக்காதுன்னு யாரு வாக்கு கொடுப்பா? வாக்கு கொடுத்தாலும் அப்படியே இருக்குமா? வராங்க பாருங்க, எதுக்கு என்ன அடிக்கணும், என் கூட இருக்கிறவங்க என் சொந்தக்கார அடிக்கணும். நேத்து இவ்வளோ நடச்சு ஆறுதலா ஒரு வார்த்தை பேசிருக்கோம். எது மேல மு.க. ஸ்டாலின் அவர் ஆட்சி கோடி கோடியா கொள்ள அடிக்கட்டும், இங்க யார் செத்தா அவருக்கு என்ன? ஒரு வார்த்தை எதுவுமே கேட்கல. கட்சிக்காரங்க வராங்க, பேசுறாங்க, ஹெல்ப் பண்ணுவாங்கன்னு பாக்குறோம், ஹெல்ப் பண்ணல, ஒரு ஆக்ஷனும் எடுக்கல. அங்க போனா அந்த ஃபாதருங்க ஒரு ரியாக்ஷன் பண்ணல. நேற்று கூட்டு போயிட்டு ராஜா மாதிரி உட்கார வச்சிருக்கிறாங்க எஸ்பி ஆஃபீஸ்ல. என் தம்பி ஒரு சடலமா கிடக்கிறத கண்டுபிடிச்சது யாருக்கு சொல்லியிருக்கணும்? என் கம்ப்ளைண்ட் கொடுத்த என் அக்காவுக்கு சொல்லியிருக்கணும். அக்காவுக்கு சொல்ல, எங்க அப்பா அக்கா தெரிஞ்சு நாங்களா தெரிஞ்சுதான் போனோம். டாக்ஸ் வந்துருச்சு கண்டுபிடிச்சிட்டோன்னு நீங்க என்ன பண்ணிருக்கணும்? என் அக்கா சொல்லியிருக்கணும். என் அக்கா சொல்லாம ஃபாதர் எல்லாம் எதுக்கு செக்யூர் பண்ணீங்க? ஃபாதருக்கு உங்களுக்கு அப்படின்னு லிங்க்? நீங்க போலீஸ் பப்ளிக்காக வேலை செய்தா இல்ல கிறிஸ்டியன் மேனேஜ்மெண்ட்ல இருக்கிற அந்த ஃபாதர் உங்களுக்காக வேலை செய்றீங்களா? யாருக்காக வேலை செய்றீங்கன்றது எங்களுக்கு தெரிஞ்சாகணும். பப்ளிக்காக தானே போலீஸ் இருக்கீங்க? பப்ளிக்காக போலீஸ் இருக்கீங்களா இல்ல யாருக்காக போலீஸ் இருக்கீங்கன்றது எனக்கு தெரிஞ்சாகணும். இந்த மேடம் ஒரு நிமிஷம் இருமா, ஒரு நிமிஷம் இருமான்னு நான் அங்கிருந்து தடுத்து நிறுத்தின்னு வராங்களே. ஒரு நிமிஷம் இருக்கு, 4 நாளா இருந்து நாங்க ஒரு நிமிஷம் இருக்க மாட்டோமா? சரியான நடவடிக்கை எடுத்திருந்தா 10 நிமிஷம் கூட சேர்த்து வெயிட் பண்ணிருப்போமே. எந்த நடவடிக்கை எடுக்கல, அதனால தான் இப்படி இருக்கோம். என் அப்பா ஒரு வந்து பேஷண்ட், அவருக்கு வந்து ஒரு கிட்னியே இல்லை. நாங்க ஒரு என் தம்பியை எவ்வளவு கஷ்டப்பட்டு வளர்த்தோம் தெரியுங்களா? அவனுக்கு எந்த குறையுமே வைக்காத ராஜா மாதிரி வளர்த்தோம். இன்னைக்கு என் தம்பி என் கூட இல்ல. சில பேர்லாம் என்ன பேசுறாங்க, நிதி உதவி வாங்கி தரோம் அப்படின்றாங்க. எதுக்கு? என் தம்பி அல்ல இருக்க அந்த வீடு அந்த கடைங்கள சொத்து அனுபவிக்கிறதுக்கே ஆள் இல்ல. நிதி உதவி வாங்கி என்ன பண்றீங்க? அதை வாங்கி நான் உங்களுக்கு திருப்பி தரேன், நீங்க என் தம்பியை உயிரோட கொண்டு வருவீங்களா? எங்களுக்கு கேக்குற அந்த அம்மாக்கு அவ்வளவு வருத்தமா இருக்கு. அப்ப என் தம்பி என் கூட இந்த 15 வருஷமா இருந்தானே, அவனுக்கு எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருந்திருக்கும். இந்த எனக்கு ஃபாதருங்களை அரெஸ்ட் பண்ணாம இல்ல அந்த ஸ்கூலை இழுத்து மூடாம வரமாட்டேன். ஸ்கூல்ல எந்த ஒரு பாதுகாப்பும் இல்ல. இன்னும் நான் என் பையனுக்காக என் தம்பி மட்டும் பேசுறேன். இருக்கிறவங்களும் என் தம்பி மாதிரி தான் இருக்க 1499 பிள்ளைங்க இருக்காங்க. அவங்களுக்கு இன்னைக்கு என் பிள்ளை, நாளைக்கு ஏன் உங்க பிள்ளையா இருக்காதா? எங்களுக்கு வந்துட்டு யாருக்கு என்ன நடக்கும்னு எப்பவும் தெரியாது. எனக்கு வந்து அந்த ஃபாதர் முக்கியமா ஜேசு மாணிக்கத்தை தம்பிக்கு என்ன, இதே ஒரு பொலிட்டிஷியனோட பையனை வந்து ஒரு
எல்லாமே மீடியால
வேலை செய்யறா இல்ல கிறிஸ்டின் மேனேஜ்மெண்ட்ல இருக்கிற அந்த ஃபாதர்களுக்காக வேலை செய்றீங்களா? யாருக்காக வேலை செய்றீங்கன்றது எங்களுக்கு தெரிஞ்சாகணும். பப்ளிக்காக தானே போலீஸ் இருக்கீங்க? பப்ளிக்காக போலீஸ் இருக்கீங்களா இல்ல யாருக்காக போலீஸ் இருக்கீங்கன்றது எனக்கு தெரிஞ்சாகணும். இந்த மேடம் ஒரு நிமிஷம் இருமா, ஒரு நிமிஷம் இருமான்னு அங்க இருந்து தடுத்து நிறுத்திட்டு வராங்களே. ஒரு நிமிஷம் இருக்கு, 4 நாளா இருந்தாங்க, ஒரு நிமிஷம் இருக்க மாட்டோமா? சரியான நடவடிக்கை எடுத்திருந்தா 10 நிமிஷம் கூட சேர்த்து வெயிட் பண்ணிருப்போமே. எந்த நடவடிக்கை எடுக்கல, அதனாலதான் இப்படி இருக்கோம். என் அப்பா.